Hello students, welcome to K L Biology NEET. நம்ம government medical college seat matrix பார்த்துட்டு வரோம். கடைசியாக பார்த்தது கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது chengalpattu மெடிக்கல் காலேஜ். இந்த chengalpattu மருத்துவக் கல்லூரி chengalpattu இல் அமைந்துள்ள ஒரு கல்வி நிறுவனம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு முன் chengalpattu நகரின் உள்பகுதியில் பழைய கட்டிடத்தில் chengalpattu மாவட்ட தலைமை மருத்துவமனையாக செயல்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக அரசின் மாவட்ட தலைமை மருத்துவமனையை மருத்துவ கல்வி கற்பிக்கும் நிறுவனமாக மாற்றும் முடிவால் இருநூத்தி ஐம்பது படுக்கைகளுடன் மருத்துவ பயிற்சி தொடங்கப்பட்டது. வேதாச்சல முதலியார் நகராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது நன்கொடையாக ஒரு பரந்த நிலப்பகுதியை வழங்கினார். அந்த இடத்தில் அது முதல் கல்லூரி செயல்படுகிறது. ஐம்பது ஆண்டுகளை கடந்து இப்போதும் இயங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் முறையாக மருத்துவ கல்வி கற்பித்தல் தொடங்கப்பட்டது. தொடக்கம் முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை ஐம்பது மாணவர்கள் விகிதம் ஒவ்வொரு கல்வியாண்டிற்கும் சேர்க்கை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று கல்வியாண்டு முதல் மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கை நூறாக உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் மாணவிகளும் கல்வி சேர்க்கையில் அனுமதிக்கப்பட்டனர். எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பின் துவக்கம் முதல் ஐம்பது வயதான நிறுவனம் இந்த chengalpattu மெடிக்கல் காலேஜ். இந்த chengalpattu medical college total seats பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சீட்ஸ். இந்த ஹண்ட்ரட் சீட்ஸில் all India quota fifteen seats போயிடும். மீதமுள்ள ஸ்டேட் கோட்டாஸ்க்கு வந்து எயிட்டி ஃபைவ் சீட்ஸ். இந்த எயிட்டி ஃபைவ் சீட்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மூலமா ஆறு சீட் போயிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா special reservation, physically challenged persons and P W D students இவங்களுக்கு ரெண்டு சீட் போயிடுச்சுன்னா மீதம் உள்ள ஸ்டேட் கோட்டாஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு சீட்ஸு. இந்த எழுபத்தி ஏழு சீட்ஸை கேட்டகரி வைஸ் சீட் ரிசர்வேஷன் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜும், backward classes thirty percentage, backward classes Muslims three point five percentage in thirty percentage, most backward classes twenty percentage, scheduled caste eighteen percentage, scheduled caste அருந்ததியருக்கு three percentage in eighteen percentage, scheduled ட்ரைப்ஸ்க்கு வந்துட்டு ஒன் பர்சன்டேஜ்.
இப்போ இந்த NEET score cut off two thousand twenty two and twenty three எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டகரி வைஸ் ஓப்பன் காம்படிஷன் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் சிக்ஸ் not ஃபைவும் two thousand twenty three round ஒன்ல சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் இருந்திருக்கு. அதே ரவுண்ட் டூவில் சிக்ஸ் not five. அதே பிசி பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி செவன் டுவெண்ட்டி டூவில், ரவுண்ட் ஒன் டுவெண்ட்டி த்ரீல வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்னும், அதே டுவெண்ட்டி த்ரீ ரவுண்ட் டூவில் five ninety one. Backward classes முஸ்லீம்க்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவும், டுவெண்ட்டி த்ரீ ரவுண்ட் ஒன்ல சிக்ஸ் not எயிட்டும், அதே ரவுண்ட் டூவில் ஃபைவ் ஃபிஃப்டி செவனாக இருந்திருக்கு. அதே மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஃபைவ் செவன்ட்டி செவன், டுவெண்ட்டி த்ரீல ரவுண்ட் ஒன்ல சிக்ஸ் not seven, round டூவில் ஃபைவ் செவன்ட்டி ஃபோராக இருந்திருக்கு. அதே ஷெடியூல்டு கேஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஃபோர் எயிட்டி நைனும், டுவெண்ட்டி த்ரீ ரவுண்ட் ஒன்ல ஃபைவ் தேர்ட்டி ஃபோர், ரவுண்ட் டூவில் ஃபோர் எயிட்டி ஃபைவாக இருந்திருக்கு. அதே ஷெடியூல்டு கேஸ்ட் அருந்ததியர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஃபோர் ஃபார்ட்டி ஒன், அதே டுவெண்ட்டி த்ரீல ரவுண்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி செவன், ரவுண்ட் டூவில் ஃபோர் ஃபார்ட்டி ஒன். எஸ்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனும், டுவெண்ட்டி த்ரீல ரவுண்ட் ஒன்ல ஃபோர் தேர்ட்டி டூ, அதே ரவுண்ட் டூவில் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஃபோர் ஃபிஃப்டினா இருந்திருக்கு. பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் மார்க் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது fifteen to twenty marks increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இந்த seven point reservation quota NEET score cut off என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா chengalpattu மெடிக்கல் காலேஜ்ல பிசிக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு சீட் அலோகேட் ஆயிருக்கு. அதே ரவுண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபோரா இருந்திருக்கு. அதே பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்க்கு வந்து ஒரு சீட் அலோகேட் ஆயிருக்கு. அந்த ஒரு சீட்ல த்ரீ not eight தான் ஃபர்ஸ்ட் மார்க்கா இருந்திருக்கு. அதே மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் அலோகேட் ஆயிருக்கு. அந்த ரெண்டு சீட்ல ரவுண்ட் ஒன்ல த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் அது ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் மார்க்கா இருந்திருக்கு. எஸ்சிக்கு ஒரு சீட் அலோகேட் ஆயிருக்கு. அந்த கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி எயிட்டா இருந்திருக்கு. Thank you students, all the best. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல இன்னொரு கவர்மெண்ட் காலேஜை பத்தி பார்க்கலாம். Thank you very much.